எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai T V, channel of astrology.
குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. குருவே வா ஆழ்க, குருவே துணை. அன்பிற்கினிய rajanilai tv உறவுகளுக்கும் நேயர் பெருமக்களுக்கும் அன்பான இனிய நற்காலை வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். அடியேன் திருக்கோயிலூர் என் ஸ்ரீ ராஜ்குமார். இன்றைய நாளுக்கான பஞ்சாங்க பதிவுகள் ராசி பலன்களை பார்ப்போம். மூன்று பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை, தட்சிணாயனம், விசுவாவசு வருடம், புரட்டாசி மாசம் பதினேழாம் நாள், ஏகாதசி வளர்பிறை, நாளை சனி மகா பிரதோஷம். இன்றைய நாளுக்கான நல்ல நேரம் காலை ஒன்பது மணி பதினைந்து நிமிடம் முதல் பத்து மணி பதினைந்து நிமிடம் வரை. மாலை நல்ல நேரம் நான்கு மணி நாற்பத்தைந்து நிமிடம் முதல் ஐந்து மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் ஒரு மணி நாற்பத்தைந்து நிமிடம் முதல் இரண்டு மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் வரை. மாலை கௌரி நல்ல நேரம் ஆறு மணி முப்பது நிமிடம் முதல் ஏழு மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் காலை பத்து மணி முப்பது நிமிடம் முதல் பன்னிரெண்டு மணி வரை. குளிகை ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் ஒன்பது மணி வரை. யமகண்டம் மூன்று மணி முதல் நான்கு மணி முப்பது நிமிடம் வரை. இன்றைய திதி ஏகாதசி திதி மாலை மூன்று மணி இருபத்தி ஆறு நிமிடம் வரை, பின்பு துவாதசி திதி. இன்றைய யோகம் திருதி நாம யோகம். இன்றைய கரணம் மூன்று மணி முப்பது நிமிடம் வரை பத்திரை, பின்பு பவகரணம். இன்றைய நட்சத்திரம் அவிட்டம், சந்திராசிரம நட்சத்திரம் புனர்பூசம். இன்றைய நாளுக்கான கிரக நிலவரங்கள்: மிதுனத்தில் குரு, சிம்மத்தில் கேது, கன்னியில் சூரியன், துலாத்தில் புதன், செவ்வாய், மகரத்தில் சந்திரன், கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி. இன்றைய நாளுக்கான நகை சேமிப்பு பெண்களுக்கான ஒரு டிப்ஸ். அவிட்ட நட்சத்திரக்காரர்கள், அவிட்ட நட்சத்திர பெண்கள் அல்லது ஆண்கள் இரண்டு பேருமே அவர்கள் அஸ்வினி நட்சத்திரம் அன்று நகைகள் வாங்கவோ அல்லது சேமிப்பை துவங்கவோ அல்லது வங்கி கணக்கை துவங்கவோ மிகப்பெரிய அற்புதமான நாளான அந்த அஸ்வினி நட்சத்திர நாளை பயன்படுத்தணும். இந்த அஸ்வினி நட்சத்திரம் என்பது உங்களுக்கு அவிட்ட நட்சத்திரத்துக்கு ஒரு மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நட்சத்திரம். அந்த நாளை கவனமுடன் சேமிப்பை துவக்கினால் உங்களுக்கு உங்கள் தலைமுறைக்கு சேர வேண்டிய அத்தனை செல்வங்களையும் நீங்கள் சேர்க்கலாம். கடன் வாங்கி சேர்க்கக்கூடாது. உங்ககிட்ட இருக்குன்னா இருக்கோ, அது செஞ்சா போதும். மண் உண்டி வாங்க முடியலனாலும் நம்மளால ஒரு ஒரு மஞ்சள் துணியில கூட போட்டு வைக்கலாம். அதுவும் இந்த வெள்ளிக்கிழமை இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிற அவிட்ட நட்சத்திரக்காரங்களுக்கு எல்லாருக்குமே ஒரு சிறப்பான நாளாக அமையட்டும். வாழ்த்துக்கள். இன்றைய நாளுக்கான ராசி பலன்களை பார்ப்போம்.
மேன்மை பொருந்திய மேஷராசி என்பர்களே, இந்த நாளில் சற்று நிம்மதி பெருமூச்சு விடுகின்ற அளவுக்கு கிரகத்தன்மை சற்று மாறியிருக்கிறது. உங்கள் வாழ்வில் ஏற்றத்தை தேடி ஓடிக்கொண்டிருக்கிறீர்கள். அந்த ஏற்றம் விரைவில் உங்களை வந்து அடையும். வாழ்த்துக்கள். ரிஷபராசி அன்பர்களே, ரிஷபத்தை பொறுத்த மட்டும் கடின முயற்சி, கடின உழைப்பு, வெற்றி என்பது சற்று தாமதமாக இருக்கிறது. இருந்த போதிலும் இந்த நாள் வந்து உங்களுக்கு உயர்வை நோக்கி செல்லக்கூடிய ஒரு அமைப்பு, ஒரு ஏகோபித்தமான ஒரு விஷயம் இந்த நாள்ல வந்து உங்களுக்கு ஆஹ் அற்புதமான கிடைக்கிறது. அதை கொஞ்சம் பயன்படுத்திட்டா ரொம்ப சிறப்பான நாளாக இருக்கும். மிதுன ராசி அன்பர்களே, மிதுனத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து ரொம்ப சிறப்பான ஒரு அமைப்பு இருக்கிறது. எப்படின்னா சந்திராஷ்டிரமத்திலிருந்து ஒரு விடுதலை இருந்த போதிலும் ரொம்ப ஒரு அன்பு, பாசம், நேசம் இதுக்கெல்லாம் நான் ஏங்குறேன், எவ்வளவு செய்தாலும் எனக்கு திருப்பி யாரும் செய்ய மாட்டாங்க அப்படிங்கிறவங்களாம் இன்னைக்கு வந்து சில உதவிகள் கிடைக்கும் அல்லது நட்பு ரீதியான ஒரு ஆறுதல் கிடைக்கக்கூடிய அற்புதமான ஒரு நல்ல நாள் உங்களுக்கு. கடகராசி அன்பர்களே, கடகத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து ஒரு சிறப்பான நாளாக இருந்த போதிலும் சந்திராஷ்டிரம் இருக்கிறது. ஏற்கனவே நீங்க வந்து புனர்பூச நட்சத்திரக்காரங்க ரொம்ப மன உளைச்சல் அல்லது மனபயத்தில் தான் இருக்கிறீங்க. இந்த நாள்ல கொஞ்சம் கவனமா இருந்தீங்கன்னா கொஞ்சம் வெற்றி பெறலாம். அதே உணவு பழக்க வழக்கங்கள்ல கொஞ்சம் எச்சரிக்கையா இருங்க. நிறைய நாள் ஓய்வுல இருந்தீங்க இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனா வெளியே வந்தோடனே அதிகபட்சமான வேலையை இழுத்து போட்டு செய்யறதுங்கிறது ஆகாது. அதனால சில வேலைகளை தவிர்த்து நாம் என்ன செய்ய வேண்டுமோ அதை செய்தால் புனர்பூச நட்சத்திரம் கடகராசி மட்டும் இல்ல, அந்த கடகத்துல இருக்க அத்தனை பேருமே வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு உண்டு. சிம்ம ராசி அன்பர்களே, சிம்மத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து ஒரு அற்புதமான நாள். மகிழ்ச்சி கொண்டாட்டங்கள். அதாவது எப்படின்னா உம் சுக்கிரன் வந்து ராசிக்குள்ள இருக்கிறது வந்து ஒரு சிறப்பு. முயற்சி ஸ்தானம், இந்த பக்கம் தொழில் ஸ்தானம். அப்போ ரெண்டுமே நம்மளை தேடி வர்ற மாதிரி இருக்கு. சகோதர வழியில் நன்மைகள், அறிவு மேலோங்கும், வெற்றிகள் கிடைக்கும். மகிழ்ச்சிகரமான ஒரு நல்ல நாள் இன்று உங்களுக்கு. கன்னி ராசி அன்பர்களே, கன்னியை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து சிறப்பான நாள். மகிழ்ச்சி கொண்டாட்டங்கள் உண்டு. ஏன்னா ராசி அதிபதி இரண்டாம் இடம் தனஸ்தானத்துல செவ்வாயுடன் இணைந்து தடைப்பட்ட காரியங்கள் எல்லாம் வெற்றி பெறும். அதாவது கொஞ்சம் நான் போனேன் முடியல அப்படிங்கிற ஒரு சின்ன சின்ன பேங்க் அக்கௌண்ட் வேலை கூட முடியல அப்படின்னும் போது இப்பொழுது அரசியல் மாற்றங்கள், அரசாங்க மாற்றங்கள், வரிகள் குறைப்பு, இது மாதிரி நடவடிக்கைகளால உங்களோட தொழில்கள் வந்து மீண்டும் புத்துயிர் பெறுவதற்கான ஒரு வாய்ப்பு இந்த நாளில் இருக்கிறது. முயற்சி செய்யுங்கள், வெற்றி உண்டு உங்களுக்கு.
துலாம் ராசி அன்பர்களே, துலாமை பொறுத்த மட்டும் இந்த நாள் சிறப்பான நாள். மகிழ்ச்சி, கொண்டாட்டங்கள், கேளிக்கைகள் உண்டு. தடைகள் உண்டு. முதல் விஷயம்னா தடை உண்டு. தடையை தகர்த்தெறியக்கூடிய பாக்கியங்கள், உபாதைகள் நீங்கள் கற்றிருக்கிறீர்கள். அதுவும் ஏகாதசி துலாம் ராசிக்காரங்க மகாலட்சுமி வழிபாடு மேற்கொள்ளணும். ஆஹ் பெருமாள் ஆலயம் சென்று வருதுன்றது இன்னைக்கு ஒரு சிறப்பான ஒரு விஷயத்தை கொடுக்கும். தடைகள் அடையும், தவிடு பொடியாகின்ற கிரக அமைப்புகள் வருகின்றது, பயன்படுத்திக் கொள்ளுங்கள். விருச்சிக ராசி அன்பர்களே, விருச்சிகத்தை பொறுத்தவரை இத்தனை நாள் அன்பு, ஆதரவு, மகிழ்ச்சி, கொண்டாட்டம் எதுவும் இல்லாம இருந்து நான் என் போக்குல போயிட்டு இருந்தேன் அப்படிங்கிறதுலாம் இல்லை. இந்த நாள்ல உங்களுக்கு நிறைய விஷயங்கள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் ரொம்ப கிடை கிடைக்குது. ஆதரவு கரங்கள் கிடைக்கும், மகிழ்ச்சிகள் கிடைக்கிறது, பயன்படுத்திக் கொள்ளுங்கள். தனுசு ராசி அன்பர்களே, தனுசுவை பொறுத்த மட்டும் இந்த நாள் கொஞ்சம் சற்று சிரமம் அல்லது ஏமாற்றம் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்குது. கவனமா இருக்கணும். சில விஷயங்களை வந்து எப்படி சொன்னா வீடு, மண்மனை, வாகனம் அல்லது தாயார் உறவுகள் இந்த மாதிரி விஷயங்கள்ல சற்று கவனத்துடன் அவருடன் அவர்களை நீங்க கையாண்டாவே இந்த நாளில் சிரமத்தை இன்றி தவிர்க்கலாம். குறி குறிப்பாக சொல்லப்போனா வேலையாட்கள், பணியாட்கள்கிட்ட எந்த முரணும் வச்சுக்க கூடாது. என்ன தேவையோ அவர்களுக்கு செய்து நீங்கள் உங்களோட உங்களோட துணையா ஏத்துக்கணும். அதான் ரொம்ப முக்கிய விஷயம். என்னால எல்லாம் முடியும் நீங்க செஞ்சு கடைசியா கம்முன்னு ஆஹ் ஓய்ந்து போய் உட்கார்றதுன்றது எந்த அளவுக்கு ஒரு கொடுமையான விஷயம் இப்ப தெரியாது, வயதாக ஆக தெரியும். ஒருவருக்கு வேலை கொடுத்து அவர்களுக்கு சம்பளம் கொடுக்கும்போது நீங்க வெற்றி பெறுவீர்கள். தனுசுவை பொறுத்தவரையிலும் என்ன, ரெண்டாம் இடம் சனி, மூணாம் இடம் சனி, நாலாம் இடத்தில் சனி, பாருங்க கண்டினியூட்டியா இருக்கிறாங்க. அதனால தொழிலாளர்களை மதியுங்கள். உங்களுக்கு கீழே ஒரு வேலையாட்களை வைத்துக் கொள்ளுங்கள். அவர்கள் குடும்பத்திற்கு உங்களால் உதவி செய்தீங்கனால் இந்த நாளில் சிரமமின்றி கழிக்கலாம். மகர ராசி அன்பர்களே, மகரத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து ஒரு ஓய்வு பெறக்கூடிய நாள். அதாவது ராசிக்குள் சந்திரனே இருந்த போதிலுமே கொஞ்சம் மன கலக்கங்கள் உண்டு. ஆஹ் விடு, நாளைக்கு பார்த்துக்கலாம், இன்னைக்கு சாமி கும்பிடுவோம், ஏதாவது ரெஸ்ட் எடுப்போன்ற மாதிரி ஓய்வு நோக்கி விரும்புறீங்க. அந்த ஓய்வு விட்டு விடுத்து சுறுசுறுப்பாக நீங்க செய்கின்ற பணிகளில் இன்றைய வெற்றியும் மகிழ்ச்சியும் உங்களுக்கு நிரம்ப கிடைக்கும். கும்பராசி அன்பர்களே, கும்பத்தை பொறுத்த மட்டும் இதனால் ஒரு சிறப்பான நாள், மகிழ்ச்சி, கொண்டாட்டம். உங்களுக்கு உயர்வு தான். ஆனா நீங்க வீட்டுல படுத்திருந்தா உயர்வு கிடையாது. எல்லா வகையிலும் எப்போதுமே முயற்சி திருவினையாக்கும். உங்களுக்கு எல்லாமே வெற்றி பெறக்கூடிய அமைப்பு. மகிழ்ச்சி, கொண்டாட்டம், கேளிக்கைகள் உண்டு. மகிழ்ச்சியான ஒரு நல்ல நாளை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மீனராசி அன்பர்களே, மீனத்தை பொறுத்த மட்டும் இதனால் ஒரு சிறப்பான நாள். எல்லா வகையிலும் ஏற்றங்கள் உண்டு. இத்தனை நாளா முயற்சி பண்ண விஷயங்கள் நடக்கல, இப்ப எல்லாமே நடக்குது. தனியாக செய்யக்கூடிய அத்தனை பணிகளிலும் மீனம் இன்று வெற்றி பெறும். மகிழ்ச்சி உண்டு. வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.